வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு இந்த பேட்சில் 23 பேர் பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாள் பயிற்சி. இந்த ஆழ்மன பயிற்சி கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவசரம், அவநம்பிக்கை, குழப்பமான சூழ்நிலை, ரெஸ்ட்லெஸ், இதுல இருந்தா நம்ம வந்து நம்மளால சப்கான்சியஸ் ஷிஃப்டிங் லெவல், அதாவது சுய நினைவிலிருந்து இன்னொரு உலகத்துக்கு நம்ம போறோம். பெரிய காட்சிகள், ஒரு மிகப்பெரிய ஒரு எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அதை விட அதிகமான அளவு ரகசிய கருவூலம் வச்சு நம்ம கிட்ட ஆழ்மனம்ங்கிறது ஆழ்மனம். அந்த ஆழ்மனத்துக்கு நீங்க போகணும்னா ஒரு லெவல்ல இருந்து ஹையர் லெவலுக்கு போறீங்க. அந்த ஹையர் லெவலுக்கு போகும்போது உங்களுக்கு நிறைய அதுக்குண்டான பயிற்சிகள் முறையோடு எடுத்தா தான் போக முடியும். அந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு வயசு இல்லை, தெளிவா வச்சுக்கிடுங்க. வயசு இல்லை, மதமும் இல்லை. ஆணோ பெண்ணோ யார் வேணுமா போகலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை நீங்க அர்ப்பணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை நீங்க லேசா ஜெயிச்சு மறந்துடாதீங்க. தாய் கருவுற்ற 90 நாளைக்குள்ள அப்பதான் சொல்லுவாங்க, சண்டை போட்டுறாதீங்க, என்ன அந்த பிள்ளைய பக்குவமா வச்சுக்கிடுங்க, அந்த டூர் கூட்டிட்டு போங்க, இங்க டூர் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த குழந்தையை சந்தோஷமா வச்சிருக்கணுமோ அவ்வளவுக்கு வச்சிருந்தால் அந்த 90 நாளையில அந்த கருவுல உண்டாகக்கூடிய அந்த மூளையில எந்த விதமான தேவையில்லாத அணுக்கள் அங்க வர. அந்த தாய் கர்ப்பமா இருக்கும்போது ஒரு செகண்ட்ல 2500 உயிரணுக்கள் உற்பத்தி ஆகுது. இப்படி 90 நாளைக்குள்ள 240 கோடி உயிரணுக்கள் அந்த மூளையில. இந்த உயிரணுக்களை 240 கோடி உயிரணுக்களை ஒரு கட்டி மாதிரி ஆக்கு. அது மாதிரி அந்த மூளையை ஷேப்பா கொண்டுட்டு வர்றதுக்கு பாதை மாதிரி அமைச்சு வர்றதுக்கு கிளையல் செல்ஸ் 2400 கோடி உயிரணுக்கள் இருக்கு. 2400 கோடி உயிரணுக்கள் இந்த மூளையில இருக்கு. அந்த 2400 கோடி உயிரணுக்களும் நல்ல பொசிஷன்ல இருந்தா தான் நான் கான்சியஸா பேசுவேன், நீங்க கான்சியஸா கேட்பீங்க. என்ன அதுவும் இல்லாம NEURANS mirror neurons, அது கண்ணாடி உயிரணுக்கள் பேரு. அதுவும் அந்த மூளையோடு சேர்ந்து இருக்கும். அந்த மூளையில் உள்ள மிரர் நியூரான்ஸ் உடப்பட்டிருந்தாலோ டிஸ்லொகேஷன் ஆகியிருந்தாலோ அது தன்னுடைய வேலையை செய்யாது. அதுதான் இந்த CP child, cerebral palsy, MR mentally retarded. இப்போ நம்ம எல்லாருக்கும் இப்போ நம்ம பேசும்போதோ செயல்படும் போதோ மூளையில ஒரு கரண்ட் உண்டாகுது. அந்த கரண்ட் எண்ண அலைகளா மாறுது. அந்த எண்ண அலைகளுடைய ஃப்ரீக்குவன்சி 15லிருந்து 40 ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த ஸ்டேஜுக்கு 15 ஃப்ரீக்குவன்சியிலிருந்து 40 ஃப்ரீக்குவன்சி இருக்கிற ஸ்டேஜுக்கு உங்களுக்கு நான் என்ன சொன்னேன், பீட்டா அலைகள், பீட்டா வேவ்ஸ். இந்த பீட்டா வேவ்ஸ்ல தான் நம்ம இங்க இருக்கிறோம், எல்லாரும் இருக்கிறோம். நம்ம இப்போ இங்க என்ன நடக்குது, யார் பேசுறாங்க, யார் சிரிக்கிறாங்க, இந்த சூழ்நிலையை நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இதுல இந்த பீட்டா அலைகள்ல. இதை விட்டு இன்னொரு லெவலுக்கு போகணும், ஹையர் லெவல். இன்னொரு லெவலுக்கு போய் நம்ம அதை தெரிஞ்சு அதீத செயல்கள், இன்னொரு லெவல்ல போய் அதீத செயல்கள் நம்ம என்ன செய்யணும், என்ன நினைக்கிறோம் அன்னு போகும்போது இந்த பீட்டா லெவல்ல நம்மளால செயல்பட முடியாது. சாதாரண சூழ்நிலையிலிருந்து இன்னொரு சூழ்நிலைக்கு ஆழ்மனத்துக்கு போக போறோம்னா அந்த பயிற்சி முறையோட பண்ணாதான் நீங்க சாதிக்க முடியும். வலது மூளை, இடது மூளை, நடுமூளையில பீனியல் கிளாண்ட், பிட்யூட்டரி கிளாண்ட், அந்த ரெண்டு நாளமில்லா சுரப்பிகள் இருக்கு. அந்த பிட்யூட்டரி கிளாண்டினுடைய வேலை சுறுசுறு நல்லா இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமா இருக்கிறது, ஆனந்தமா இருக்கிறது. பீனியல் கிளாண்ட் வந்து தூக்கம் வரும்போது அதுல இருந்து ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவம் சுரந்தோம்னா அப்ப தூக்கத்துக்கு வந்துடுவீங்க. திரவம் சுரக்கிறதுக்கு அது எப்போ சுரக்கும்னா அந்த தூக்கம் வரும்போது, இல்லைன்னா தூக்கத்தை விட்டு நம்ம விலகும் போது அந்த திரவம் சுரக்கும். சாதா லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு நம்ம போக முடியும். அதனால உங்ககிட்ட மாறி மாறி சொல்றேன், நீங்க தூங்குனாதான் நீங்க இன்னொரு லெவலுக்கு உங்களால போக முடியும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க ஆழ்மனத்துக்கு அர்ப்பணிக்கிறீங்களோ, ஆழ்மனத்தை கும்பிடுறீங்களோ, ஆழ்மனத்தை வேண்டுறீங்களோ, ஆழ்மனத்துக்கு சரண்டர் ஆகுறீங்களோ, அந்த அளவுக்கு உங்க ஆழ்மனம் உங்களுக்கு உதவி செய்யும். 23 பேரும் இந்த ஆழ்மன பயிற்சி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதுல பயிற்சி முடிஞ்சு இப்போ அவங்க என்ன சொல்றாங்கிறத இப்போ பார்ப்போம். வணக்கம்மா, உங்க பேர் என்ன,
வணக்கம் சார். மௌனிகா.
என்ன செய்றீங்க?
சார், நான் வீட்டில் தாங்க சார் இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
வீட்டில் தான் இருக்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறத உங்க அப்படியே மாற்ற போறேன், உங்க ப்ரொஃபஷனையே மாற்ற போறேன்.
ம்.
ரக்ஷனான்னு இங்க யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள போய் நீங்க இப்போ கண்டுபிடிக்கிறீங்க.
ம்.
பேர் என்ன? ரக்ஷனா. ரெண்டு வழி.
ம்.
ஒன்று, அந்த ரக்ஷனா அவங்க உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா ஒரு ஸ்மெல் வரும்.
ம்.
ஒரு ஸ்மெல், அந்த ஸ்மெல்லை வச்சு உங்களை கூட்டிட்டு போகும்.
ம். ம்.
இல்லைன்னா அந்த ரக்ஷனா அம்மா உடம்புல ஒரு வெளிச்சம் ஏதோ ஒரு கலர்ல வரும்.
ம்.
இந்த ரெண்டு வழியில நீங்க அந்த ரக்ஷனாவை கண்டுபிடிக்கலாம்.
ம்.
மனசுல ரக்ஷனா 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 அன்னு இருக்கணும். அவங்க உடம்புல தான் யார் ரக்ஷனாவோ அவங்க உடம்புல தான் வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். ரைட். இப்போ ரக்ஷனாவை தொட்டுட்டீங்க. என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
சார் அவங்க கருப்பு கலர்.
கருப்பு கலர். Right, very good. இப்போ அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்களா உட்கார்ந்து இருக்காங்களா சொல்லுங்க.
சார் அவங்க உட்காந்துட்டு தான் இருக்காங்க.
ரக்ஷனா ரக்ஷனான்னு சொன்னேன், விறுவிறுன்னு போனீங்க, அந்த அம்மாவை கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம். ம். ம்.
இப்போ நேற்றை விட இன்னைக்கு எவ்வளோ தூரம் உங்க மேல நம்பிக்கை வருது?
இப்போ நேற்றை விட எனக்கு ஒரு 50% கொஞ்சம் முன்னேறின மாதிரி இருக்கு.
ரைட் ரைட். இந்த ஹவுஸ் ஒய்ஃபை தவிர வேற என்ன செய்யலாம்னு தோணுது?
ம். நான் வந்து இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுறேங்க சார்.
குட், சூப்பர், வாழ்த்துக்கள். எந்த ஊரு?
நான் கோபிச்செட்டிப்பாளையம் சார். ஒரு 2 பேருக்கு எடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரி, ஓகே. நிச்சயமா உங்களால முடியும். ரைட். இப்போ இந்த கூட்டத்துல யாரோ ஒருத்தர் மஞ்சள் சட்டை போட்டிருக்காங்க, எல்லோ கலர்.
ம். ம்.
அந்த சட்டையில குறுக்க கருப்பு கலர் பட்டை, அந்த பட்டைக்குள்ள வெள்ளை.
ம்.
அவரை போய் கண்டுபிடிங்க. ஒரு மஞ்சள் கலர் சட்டை, கருப்பு பார்டர் போட்டிருக்கு, ஒரு வெள்ளை. நல்லா மூச்சு இழுக்கணும், கை கசக்கணும். மனசுல மஞ்சள் கலர் சட்டை, மஞ்சள் கலர் சட்டை, மஞ்சள் கலர் சட்டை, மஞ்சள் கலர் சட்டை, கருப்பு பார்டரு, அந்த பார்டருக்கு நடுவுல வெள்ளை கலர். அப்படியே நினைங்க, அவர் உடம்புல ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னு ஒரு வாடை வரும். ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு வாடையோ ஒரு எதுவும் தெரியுதா? தொட்டீங்களா?
ஆ.
சரி, அவர் எப்படி உங்களுக்கு அவர் தான் எப்படி தெரிஞ்சது?
எனக்கு ஒரு அதான் லைட் வந்துட்டு தான்.
பேண்ட் என்ன கலரு?
கருப்பு.
கருப்பு.
ஆ.
ரைட், அப்படியே வாங்க, நீங்க உட்கார்ந்த இடத்துக்கு வாங்க.
Very good. இது எப்படி வந்தீங்க இந்த இடத்துக்கு?
எனக்கு தெரியலையா?
இல்லையா?
தெரியலையா?
தெரியலையா? சரி, கண்ணை கழட்டிடுங்க. அவர் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதான் எனக்கு ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுட்டே இருந்தது. ஆனா கண் வந்து மூடி இது போட்டு கருப்பா இருந்தாலுமே அப்படியே ஒரு லைட் எரிஞ்சிட்டு அப்படியே வந்துட்டு மாதிரி தான்.
சரி, ஓகே, அப்படிதான் தெரியும். இல்லைன்னா ஒரு வாடை கூப்பிடும்.
ம்.
ரைட், வாழ்த்துக்கள். உட்காருங்க.
ம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.